அதிமுகவில் இணையும் ஓபிஎஸ் அதிர்ச்சியில் அதிமுகவினர். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக பிளஸ் ஓபிஎஸ் அனைவரும் ஒன்று சேர்வார்கள். ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பு 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவிற்கு இருக்கிறது அப்படிங்கிறத நமது ஓபிஎஸ் பல முறை இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் இதற்கு தடையாக இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர்களை, அதாவது ஓபிஎஸ் உள்ளே வந்தால் பொதுச் செயலாளர் பதவிக்கு ஏதேனும் பிரச்சனை வந்து விடுமோ, மற்றவை நம்முடைய செல்வாக்குகள் குறைக்கப்பட்டு விடுமோ அப்படிங்கிற மாதிரி இதுவரைக்கும் நினைத்துக் கொண்டிருக்கிறார். சசிகலா அம்மையாரால் கண்டிப்பாக இதுவரைக்கும் சம்பாதித்த சொத்துக்களை பூரா பிடுங்கி விடுவார் அப்படிங்கிறது நம்ம அனைவரும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் அடுத்த கட்டமாக, அதாவது புதிய கட்சியை ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளிந்து பாஜக ஓபிஎஸ் மிக விரைவாகவே பேச்சுவார்த்தை என்பது நடத்த இருப்பதாக செய்திகள் என்பது வருகிறது. என்ன பேச்சுவார்த்தை அப்படின்னா, உள்துறை அமைச்சராக கூடிய அமித்ஷா அவர்கள் நேரடியாக ஓபிஎஸ்ஐ சந்திப்பதற்கு அழைப்புகள் விடுத்திருப்பதாகவும் மிக விரைவாகவே ஓபிஎஸ் டெல்லி பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியே. அதன் அடிப்படையில் அமித்ஷா அவர்களின் மூலமாக எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும் ஓபிஎஸ் ஆகட்டும் 2026 சட்டமன்றத்தில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு ஒன்று சேர்ந்து உழைக்கப் போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தற்போது இணையதளங்களில் வெளிவந்து கொண்டுதான் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் பிரிந்து போன அதிமுக மறுபடியும் ஒன்றிணைந்து வலுவான ஒரு அதிமுகவாக மறுபடியும் அப்படி மாறினால் மட்டும்தான் திமுகவை எதிர்த்து போராட முடியும், திமுகவை எதிர்த்து வெற்றி பெற முடியும். ஆனால் ஓபிஎஸ் ஒரு புறத்திலும் சசிகலா அம்மையார் மறுபுறத்திலும் எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாகவும் இருந்தால் இனி எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அதிமுக திமுகவை போராடித்தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்குமே தவிர எளிதாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது எத்தனை கட்சிகளை கூட்டணி சேர்த்தாலுமே இருக்காது அப்படின்னா. ஏன் அப்படின்னா தென் மாவட்டங்களிலே சசிகலா ஓபிஎஸ் உடைய ஆதரவுகள் இன்றளவுமே நிறைந்து கொண்டுதான் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஓபிஎஸ் சசிகலா அவர்கள் இல்லை என்றால் தென் மாவட்டங்களில் அதிமுக 2021 சட்டமன்ற தேர்தலை போலத்தான் 2026 சட்டமன்ற தேர்தலும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.